108 திவ்ய தேசங்கள்னு சொல்லிட்டு எதுக்குங்க அதுக்கு ஸ்பெஷலாக 108 திவ்ய தேசங்கள்னு சொல்லிட்டு எதுக்குங்க அதுக்கு கோவிலுங்களுக்கு மட்டும், ஒரு சில கோயிலுக்கு மட்டும் அந்த பேர்?
ஆ ஆ யார் சொந்த 108 திவ்ய தேசம்? 1008 திவ்ய தேசம் கூட இருக்குது. உன்னால 108 முடிக்கிறதுக்குள்ள உன் வயசு 100 ஆகிப்படும், நீ துபாய் போயிட்டு வந்துட்டு சொல்லி வச்சுக்குது.
அடுத்து
எத்தனை தேசம் சுத்தினாலும் உன் மனம் சீர்பட்டாதான் நான் அதுக்கு பலன். ஊரு சுத்துறதால கோயிலில் போகிறதால உனக்கு ஒரு பலனும் கிடையாது. அவர் கூட வேலை செய்கிறாரு ஒரு நண்பர், அவர் டூர் இட்டுன்னு போகிறாரு. இமயமலைக்கு போனாங்க போன வருஷம் தானே ஆக்சிடென்ட் ஆனது. போன வருஷம் இல்லை, அதுக்கு முன் வருஷம்னு நினைக்கிறேன். ஆமாம், போன வருஷத்துக்கு முன் வருஷம் அவர் எல்லாரையும் டூர் இட்டும் போகிறார், இமயமலைக்கு இட்டும் போகிறார். சிவபெருமானை பார்த்துட்டு வந்துன்னுக்குறாங்க. நைட்டில் ஆக்சிடென்ட் ஆச்சு, 3 பேர் டிரைவரோடு செத்து போயிட்டான். இட்டுன்னு போனவங்களுக்கு மண்டை ஒழிஞ்சு மெண்டல் ஆகி போயிருந்தாங்க. இப்போ இங்கே திவ்ய தேசம் போய் வந்தால் எப்படி இருக்கணும்? அப்படியே அந்தத்துல எல்லாம் பறந்து போயிடணும் வீட்டுக்கு.
ஆமாங்க,
அதனால அதெல்லாம் டூரு. மனம் எத்தனை தேசம் போனாலும் உள்ள இருக்கிற தேசம் சீர்படாமல் எந்த தேசத்துலாலும் பலன் கிடைக்காது உனக்கு. ஏன்னா அங்கெல்லாம் போனால் என்ன விற்கிறாங்களா ஏதாவது பலன் உனக்கு?
இல்லைங்க,
கிலோ கணக்கில் போட்டு கொடுக்குறாங்களா?
இல்லைங்க, அது குறிப்பிட்ட அந்த ஒரு இதுக்கு மட்டும் 108 1000.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. 108 தோத்திரம்னு பேர் அதுக்கு. அதுக்கு 108 திவ்ய தேசம்னு வச்சுக்கணும். 108 திவ்ய தேசம் சுத்தத்துக்குள்ளே எனக்கு 100 ஆகி போட நான் போயிடுவேன். அது யார் போவான் 108 திவ்ய தேசம்? வேலை வெட்டி இல்லாத பணங்குது பார், அவன் டூர் சுற்றின்னுக்கிறவனுக்கு வாட்டப்படும், உழைக்கிறவனுக்கு வாட்டப்படுமா?
ஒரு
அதனால நமக்கு எதுக்கு அது? நம்ம தேசத்தை பார்க்கலாம்.
சரிங்க
உடலுன்ற தேசத்துக்குள்ள உத்தமன் குடியிருக்கிறான், அதை தேடுங்க. அதை விட்டுட்டு 108 தேசம் சுத்திரவன் சுத்தி போறான், நமக்கு எதுக்கு அது?
சரிங்க
நீங்க உங்க உடலுக்குள்ள கிரிவலம் போயின்னுக்கிறான். கிரிவலம் போறதால என்ன நன்மை கிடைக்கும்? கிரின்னா தலைன்னு அர்த்தம். இவன் போய் மலையை சுத்தின்னுக்கிறான். கிரின்னா தலைன்னு அர்த்தம் ஒரு மனுஷனுக்கு
சரிங்க, ஆமாம்,
இல்லையா? அந்த தலையில இவனுடைய எண்ணங்கள் சுத்தணும். அதை விட்டு போட்டு போய் மலையை சுத்தின்னுக்கிறான். அதனால என்ன பலன் கிடைக்கும்? ஆனா அது ஈஸி, இது கஷ்டம். அது 1000 பேர் சேர்ந்து சுத்துறான், அதனால பொழுதுபோக்காக்குது, ஜாலியாக பார்த்துன்னு போறான். இது தனியாக உட்காந்து சுத்தணும்னா கஷ்டமா இருக்குது, அதனால அதை போய் சுத்திங்கிறான். சுத்தட்டுமே, அவன் விருப்பம் அது, நம்ம விருப்பம் இது. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போறான். அவன் ஏன் போறான்னு கேள்வி கேட்கக்கூடாது.
சொல்லு.
ஐயா, இப்போது நிறைய சித்தர்கள் நம்ம தமிழ்நாட்டிலையும் தமிழ் இதில் தான் இருக்காங்க. மற்ற இது
எல்லா இந்திய நாட்டில் எல்லா நாட்டிலையும் இருந்துக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது, எல்லா நாட்டிலையும் இருந்துக்கிறாங்க.
ஆனால் எண்ணிக்கையில் பார்த்தா நம்ம இது தான் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஏன் அது?
அதான்பா நீ படித்தது இங்கே ஹிந்தியில் படிச்சுக்கிறியா? ஹிந்தி தெரியுமா உனக்கு? அப்புறம் இப்போ எப்படி தெரியும் உனக்கு? தமிழ் தெரியும், தமிழ் இருக்கிறது வரைக்கும் படித்தா அவங்கள வரைக்கும் பெருசாக தெரிஞ்சுன்னுக்கிற.
சரி,
இப்படி தான் சொல்லுவான் மொழி கூட. கல் மண்ணெல்லாம் தோன்றதுக்கு முன்னே அது கல்லு மண்ணு எல்லாம் நீ எங்கடா இந்த ஏண்டாப்பா இது எப்படி இருக்குது பாரு.
கரெக்ட் கரெக்டு தான்.
கல் தோன்றி முன் மண் தோன்றி முன் தோன்றி மூத்த தமிழ் குடிமகனும். கல் பூமி இருந்தா தானடா நீ பிறக்க முடியும்.
கரெக்டு
பூமியே இல்லை நீ எங்கேருந்து பிறக்க போற? அப்புறம் எங்கேருந்து பேச போற? அப்படி கல்லும் மண்ணும் தோன்றதுக்கு முன்ன தோன்றிய மொழியா இருந்தா உலகம் ஃபுல்லா இருக்கணும் இந்த மொழியை. அவன் இங்கிலீஷ்கார மொழி தானே உலகம் ஃபுல்லா இருக்குது.
கரெக்டு தாங்க.
இது வாயில பேசுற விஷயம், நிஜ விஷயம் வேற. நிஜ விஷயத்தை தேடுங்க.
சரிங்க ஐயா, கடைசி கேள்வி.
சித்தரு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கட்டும், இல்லை வடநாட்டில் அதிகமாக இருக்கட்டும், சித்தர் வழியில் நம்மளால போக முடியுமா?
கடினம்
இங்கே 2 சித்தர் தாங்கிறாங்கப்பா, வடநாட்டில் 100 சித்தர் இருக்கிறாங்க. நம்ம அங்கே போய் 100 கிட்ட சித்தர்கிட்ட போயிடலாமா?
முடியாது.
எத்தனை சித்தர் இருந்து என்ன பண்ண போறீங்க? உங்க சித்தத்தை சரி பண்ணுங்க.
சரி
உங்க சித்தத்தை சரி பண்ணாத எத்தனை சித்தர் வந்து நீ மாற்ற முடியாது.
சரி.
சொல்லு.
இப்போது நம்மளுக்கு வந்து காமம், ஆசை, பாசம், இது மூணு தான் கடவுளை அடையிறதுக்கு தடையாக இருக்குது.
தடை. ஆமா,
அதில் அந்த பாசம் மட்டும் ஏன் அவ்வளோ, மிச்சது ரெண்டும் வந்து அந்த டைமில் போயிடும், நீங்கள் பாசம் மட்டும் கடைசி வரலும் வரும் அப்படின்னு, அது ஏன் அதுக்கு மட்டும் அவ்வளோ இது?
சாகும்போது கூட வரும். தோற்ற பொருள் அது, மீதி எல்லாம் தோற்ற பொருள் கிடையாது
சரி.
இல்லையா? பாசம் இருக்குதே, அது யார் பார்த்தாலும் எல்லார் மேலேயும் பாசம் தாவும். காமம் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் வரும் இல்லை?
ஆமாம்.
பாசம் வந்து பொண்ணு மேலே வரும், அம்மா மேலே வரும், தங்கச்சி மேலே வரும். காமம் அம்மா மேலே வருமா? தங்கச்சி மேலே வருமா? அதனால் அதுக்கு லிமிட்டோடு இருக்குது. இது லிமிட்டை தாண்டி போகுது பாசம். அதனால் சாவர வரைக்கும் வருது.
வந்துட்டு நம்ம உடலில் எங்கே இருக்குது? ஏன்னா இப்போ காலில் அடிபட்டுதுன்னா மனசு வந்து கால் மேலே அதுலேயே தான் மனசு நிற்கிது. சப்போஸ் நான் அமெரிக்காவில் நினச்சேன்னா அங்கேயே தான் மனசு ஓடிது. அப்போ நம்ம மனம்ன்றது நம்ம உடம்புல இருக்கா, இல்லைன்னா வந்து நம்ம எண்ணம் எப்படி ஓடுதோ அதுக்கேற்ற மாதிரி மனம் ஓடிடுது.
மனம் என்ற ஒரு பொருள் உடலில் கிடையாதுப்பா. மூக்கு இருக்குது, காது இருக்குது, கண் இருக்குது, வாய் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஈரல் இருக்குது, நுரையீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது. இது மாதிரி ஒரு ஒரு பொருள் இருக்குது இல்லை? ஆனால் மனம் என்ற ஒரு பொருள் கிடையாது. ஆனால் இருக்குது அது. அது இல்லைன்னா நீ இருக்க மாட்ட.
மறைமுகமாக இருக்குது.
ம்.
அதனால தான் திருத்தணியிலேருந்து ஒரு வக்கீல் சுப்பிரமணி அவர் ஒரு கேள்வி கேட்டார். மனம் வந்து எப்படி சாமி இருக்குது, மறைஞ்சிக்கின்னு இருக்குது, மறைந்திருந்தே விளையாடும் மனசாட்சின்னு ஒரு பாட்டு இருக்குது அப்படின்னு கூட கேட்டார். அப்போ அதுக்கு பதில் சொன்னேன்.
ம்.
அப்போது மனம் என்ற பொருள் எடுத்து காட்டக்கூடிய பொருள் இல்லை.
ம்.
மனம் என்ற பொருள் ஒரு மறைமுகமாக இருந்து தன்னையே தான் இயக்குது. ஆனால் அந்த இயக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயணம் பண்ணின்னுக்கிறோம். அந்த மனமாகப்பட்டது இங்கிருந்து அமெரிக்காவை பற்றி யோசித்துக்கினே இருக்குது. அப்போ நம்மளுடைய மனம் அங்கே போயிடுச்சு. அப்போது நம்ம மனம் எது மேலே தாவுதோ அது மேலே பற்றும் பாசமும் உண்டாயிடும்.
ம்.
இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. மனம்ன்றது என்னன்னா உன் உயிருப்பா அப்படின்றது. மனம் என்ன?
உயிர்.
உன் உயிர். உன் உயிர் என்ன நினைக்குதோ அது செயலாக போகுது. அங்கே போகும்போது உன் உயிரும் அங்கே போயிருக்குதுன்றது. அதனால மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமேனாரு. நீ இந்த மாதிரிலாம் உன் மனசை வெளியே செலுத்தாம உனக்குள்ளவே நிறுத்திக்கினீன்னா அது ஆனந்தமான வாழ்க்கையா இருக்கும் அப்படின்றார். ஆனா நம்ம என்ன பண்றோம், வெளி உலகத்து மேல தான் நம்ம மனசை செலுத்துறோமே தவிர நமக்குள்ள நிறுத்தலை. மனம்ன்றது என்னன்னா உயிருன்றது ஒன்று இருக்குது இல்லை, நமக்கு இருக்குது இல்லை, இருக்குதுன்னு அதை எடுத்து இதை பாருங்க, இது பொருள் தாங்க உயிருன்னு காட்ட முடியாது.
இருக்கு.
ஆனால் இருக்குது, அது உணர்றோம். அந்த உயிரோட எண்ணங்கள் கலக்கும் போது தான் மனமாகுது. அப்போ எண்ணமும் உயிரும் சேர்ந்ததான் மனம் இல்லையா? மிருகங்களுக்கு உயிர் மட்டும் இருக்குது, எண்ணம் இல்லை. அதனால உயிர் மட்டும் இருக்கிறதால அந்த நேரத்துக்கு அந்த செயலை பண்ணிட்டு அது முடிச்சிடுது. ஆனா நம்ம முடிக்கிறதே கிடையாது, தொடர்றோம் அதுல இருந்து. காரணம் என்ன, நமக்கு மனம் இருக்கிறதால நம்ம எந்த செயலையும் தொடர்ந்து செய்யறோம் இல்லையா? அப்போ உயிரோட எண்ணங்கள் கலக்கும் போது மனம் உண்டாகுது. அந்த மனம் தான் உலகத்துல நம்மளை இயக்குது. அந்த மனத்தால் தான் நமக்கு மனுஷன்னு பேர் இருக்குது. அந்த மனமாகப்பட்டது வெளியே போனால் பிணம் என்ற பேர் வந்துடுது. சொல்லு சாமி.
இப்போ ஆன்மீக பாதைக்கு வரத்துக்கு முன்னாடி தனியாக வந்துட்டு எங்கேயாவது போகும்போதோ இருட்டில் போகும்போதோ வந்துட்டு அந்த நம்மளையே அறியாமல் அந்த பயம் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்த ஆன்மீக பாதைக்கு வந்துட்ட அப்புறம் தனிமையில் இருக்கும்போது சுகம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்
ஸோ இருட்டுலேயோ இல்லை தனிமையில் இருக்கும்போது சுகம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
எப்பப்போ தான் அதில்
இப்போ ஒரு இல்லறத்தில் இருக்கிற, இல்லறத்தில் இருக்கும்போது 4 பேரோட இந்த ஆன்மீகம் இல்லாமல் இருந்தீங்கன்னா டிவி வச்சாங்கன்னா நல்லா சவுண்டாக வைப்பா, நல்லா இருக்குது பார்க்கலான்னு பார்ப்பேன். ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிறவனுக்கு வீட்டில் இருக்கிறவங்க டிவி வச்சா அங்கே ஏன்டா உட்காந்துங்கிறோன்ற எண்ணம் வந்துடும்.
ம்.
ஏன்னா அந்த இறைச்சல் இவன் மனம் ஏற்றுக்காது, அந்த சத்தம் இவன் மனம் ஏற்றுக்காது. ஏன்னா இவன் மனம் விரும்புறது அமைதியை.
ம்.
ஆன்மீகம்ன்றது அமைதி இல்லையா? அந்த அமைதியில் இது பயணம் பண்ணும்போது ஆரவாரம் குறுக்க வரும்போது அங்கே இருக்காது, விரும்பாது.
ம்.
இல்லையா? ஒரு பொருள் இல்லாத பொருளை இருக்குதுன்னு நினைக்கும் போது பயம் வருது.
ஆமாம்.
மனிதனுடைய பயம் எப்படி உண்டாகுது?
இல்லை.
இல்லாத பொருளை இருக்குதுன்னு நினைக்கும் போது மனிதனுக்கு பயம் தானாவே உண்டாகுது. ஆனா அப்படி ஒரு பொருள் இல்லைன்னும் போது அவனுக்கு தானாவே தைரியம் வருது. ஆன்மீகத்தில் இருக்கிறவனுக்கு அப்படி ஒரு பொருள் இல்லை, நானே எல்லாமாவும் இருக்கிறேன்னும் போது பயம் இல்லை. இதுதான் காரணம் சாமி. மனிதனுக்கு மனித மேலேயா ஆசை இருந்ததுன்னா 10 பிறவி பிறந்தாலும் மனிதனா பிறப்பான். மனிதனுக்கு உலகத்து மேலேயே ஆசை இருக்கும்போது உலகத்தில் இருக்கிற பொருளை அவன் ஆயிடுறான்.
ம்.
புரியுதா?
ஆமாம்.
இல்லை, நாய் வளர்க்குறான், அதுக்கு நல்லா இவன் மீன் கவிச்சு கூட சாப்பிட மாட்டேன்றான். இல்லைங்க நாங்கள் எங்கள் குடும்பத்தில் சாப்பிட்றது இல்லைன்றான். ஆனால் நாய்க்கு போய் 1/2 கிலோ மாட்டுக்கறி வாங்கிட்டு வந்து வச்சு தண்ணியோட வைக்கிறான். இவன் என்ன பண்ணுறான், கீழே படுத்துக்கிறான், நாயை பெட்டு மேலே படுக்க வைக்கிறான், ஏசி போட்டு விட்றான். அப்போது இவனுடைய மனம் எது மேலே நாடுது?
நாய் மேலே. நாய் மேலே.
இவன் மேலே நாடலை. அப்போ அடுத்த பெரிய அதுவாக பிறக்க போறான்னு அர்த்தம். என்ன போல் வாழ்க்கைன்னு சொல்லிக்கிறேன் இல்லை சாமி, நம்ம என்னவா நினைக்கிறோமோ நம்ம அதுவா ஆக போகிறோம்.
இந்த காலத்தில் கடவுளை சாமி கும்பிட்டு இருக்கோம். இதே இது முன்னோர்கள் அந்த காலத்தில் சிலை வடிவம் கிடையாது ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன உருவ வழிபாடியாக கும்பிட்டாங்க?
இயற்கையை கும்பிட்டான், சூரியனை கும்பிட்டான், சந்திரனை கும்பிட்டான், காற்றை கும்பிட்டான், தண்ணியை கும்பிட்டான், இயற்கை எது எதுவோ அதையெல்லாம் வழிபட்டான். அதனால மனுஷங்கிட்ட கள்ளங்கபடு இல்லாம சுகவாழ்வு வாழ்ந்தான். ஆனா இந்த இயற்கையிலேருந்து செயற்கைக்கு வந்தான், எல்லா துன்பமும் அவனை வந்து சேர்ந்துடுச்சு. சொல்லு.
அப்போ அந்த சிலை வழிபாடு எப்போ அது வந்து வர ஆரம்பிச்சது? அது
நான் பிறக்கல அப்போ, நீ பிறந்திருந்தா சொல்லுவன்னா. இது எதையாவது காலங்களை எழுதிக்குது, இது இதுக்கு இது இதுன்னுட்டு எது எது இருக்குதோ அதை அதை வழிபட்டுன்னு வந்தான் மனுஷன்.
ம் ம்
காலம், பூமி, மனிதன் எப்ப தோன்றினான்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? ஒரு ஜெதுமா?
ம்
அப்புறம் எப்படி இறைவனை வழிபட்டான், இறை வழிபட்டான், இயற்கையை வழிபட்டான், தெய்வத்தை வழிபட்டான், சிலையை வழிபட்டான்னு சொல்ல முடியும்? ஒவ்வொருத்த இப்போ ஒன்றும் இல்லை, 18 சித்தர்கள்.
ம்
இந்த 18 சித்தர்களை எல்லாமே ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னே இருந்தவங்க. அவங்களெல்லாம் ஒரு புக்கில் எழுதிக்கிறான், இவர் இந்த ஊரில் சமாதி, ஒரு ஊரில் அந்த ஊரில் சமாதி, இந்த ஊரில் சமாதின்னு ஒரு புக்கில் எழுதுறான். இன்னொரு புக்கில் இன்னொரு மாதிரி எழுதுறான். இது அந்த சித்தருங்க கூட யார் இருந்தான், அவன் யாரு கூட உறவாடனா எதுவும் தெரியுமா?
ம்
ஆனா படிக்கிறவனுக்கு என்ன தெரியும்? இவர் இங்கே தாங்க சமாதி அப்படின்னு சொல்ல போறான்.
ஆமாம்.
அது மாதிரி எதை எப்ப பார்த்தானோ அதுதான் நிஜம். இவன் பார்க்கறதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், ஆனா இவன் பார்த்தப்ப தானே நிஜம். இப்போ கோழியிலேருந்து முட்டை வந்ததா, முட்டையிலேருந்து கோழி வந்ததான்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லை, அதுக்கு எதனா பதில் சொல்ல முடியுமா?
ம் இல்லை அது இல்லைங்க, அது நிறைய
என்னப்பா இவ்வளோ பேசுற சொல்ல முடியாதுன்ற?
முட்டை தெரியும். முட்டை வந்து அந்த ஆன்மா போனோன்னே குஞ்சு வரும்.
ஆன்மா போன உடனேவா?
ஆன்மா உள்ளே போனோன்னே முட்டைக்கு ஆன்மா எப்படி போனோம் தெரியல.
ஆன்மா எப்படி முட்டைக்கு போவோம்? ஏற்று பொட்டியில் வச்சு பூட்டின ஆன்மா போகுமா?
ஆ, அது
எப்படி ஆன்மா எப்படி போகுது?
அது
எது எதிலிருந்து வந்தது
அது
சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எந்த கொம்பனாலும் பதில் சொல்ல முடியாது. ஆனால் கோழியை பார்த்த நான், கோழி தான் முன்ன வந்தது
ம்
அப்படிதான் சொல்ல முடியும். எதை எவன் பார்த்தானோ அது அப்ப வந்தது.
ம்.
அந்த மாதிரி கதை தெய்வ வழிபாடு கதை தெரியுமா?
ஓ சரி சரி. ஆ.
எதையுமே ஒரு கரெக்டான அளவு கோளு தேதி வருஷம் மாசம் எல்லாம் போட்டு வைக்கல. அவ கற்பனை கேட்டின மாதிரி எழுதி வச்சுக்கிறான் பேப்பர்ல. அதை எதை பாய்ச்சி தான் அவன் சொல்லி பேசின்னு இருக்கிறான். அதனால உண்மை நிலைக்கு வா, கடவுள் வழிபாட்டுக்கு வா. நீ எது எதுவும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் போயின்னுக்கிறிய.
ஆத்மானந்த சாமி, உங்கள் பேர்
மணி.
சொல்லுங்க சாமி.
84,000 கோடி ஜீவராசிகள்னு சொல்கிறாங்க சாமி.
ம்,
அதில் ஒரு பிறப்பு மனித பிறப்பு.
ஆமாம்.
மனிதனாக பிறந்த எல்லாரும் இறைவனை அடைய முடியுமா?
இறைவனை அடைய முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அடைய முடியும்னு நினைக்கிறேன்.
அடைய முடியும். ஏன்னா தேவர்கள் அப்படின்னு சொன்னவங்களே எந்த பெரிய அவங்களுக்கு எதனா ஒரு சாபம் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த சாபம் நீங்களே நிறைய கோயிலில் போய் சிவபெருமான் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவர் வந்து வணங்கி அந்த சாபத்தை தீர்த்து இருக்கிறாரு. ஏன்? அவர் தேவர் தானே, தேவர் உலகத்து தானே இருக்கிறாங்க. இறைவனும் தேவர் உலகத்து தானே இருக்கிறான். அங்கேயே நேராக போய் சாபத்தை தீர்த்துக்க வேண்டியதானேனா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
தீர்த்திருக்கோம்
தன்னோட ஒரு குற்றம் இருக்குது, அந்த குற்றத்தை அழிக்கணும்னா இந்த மனித ரூபத்தை எடுத்து தான் அதை அழிக்கவே முடியும்.
முடியும்
அப்போ மனுஷன் ஒருத்தனால தான் இறைவனே அடைய முடிய தகுதி அந்த உடம்புக்கு மட்டும்தான் உண்டு.
இருக்கு.
சரிங்களா?
மீதி ஜீவராசிகள் யாரும் அடைய முடியாது,
யாருக்குமே அந்த வாய்ப்பே கிடையாது. தேவர்களுக்கே இல்லாத ஒரு வாய்ப்பு.
வாய்ப்பு
தேவரும் மூவரும் அறியாத தேவ தேவான்றாங்க. யார் மூவர்னா யாரு? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன்.
விஷ்ணு
இந்த மூணு பேருமே இறைவனை அடைய முடியாதுன்றாங்க.
சரி
யாரு? படைச்சவன், காக்கிறவன், அடிக்கிறவனாலே இறைவனை காண முடியாது.
முடியாது.
ஆனா பாருங்க, மகான்கள் ஞானிகள்லாம் எங்கேருந்து வந்தாங்க? தேவர் கூட்டத்துல தான் வந்தாங்க.
மனிதர்கள்
இதே மனுஷ கூட்டத்துல தான் அவங்க வராங்க.
வராங்க,
அப்போ இறைவனை அடையக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதுன்னா இந்த மனுஷ கூட்டத்துக்கு மட்டும்தான் உண்டு.
உண்டு,
அவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கு.
இருக்கு,
ஆனா அதை அவங்க உணர முடியுமானா உணர்றது கஷ்டம்.
கஷ்டம்.
புரியுதுங்களா? அதுதான் சாமி.
இதில் கண்ணு தெரியாதவர்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இறைவன் அடைய முடியும்.
ஆமா, இது பாடத்துக்கு ஞானத்துக்கு கண்ணு தெரியணுமானா கண்ணு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது.
தெரியறது அவசியம் இல்லை.
Appar என்ன பண்றாரு, அவர் 80 வயசு ஆகி போச்சு. இளமையில அவங்க அம்மா அப்பா வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. இறந்து போனவனே என்ன பண்றாரு, அக்கா தான் திலகவதி அம்மையார் தான் அவரை அம்மாவை வளர்க்குறாங்க. யாரா? அப்புறம் வந்து வளர்க்குறாங்க.
வளர்க்கும் போது இவருக்கு என்ன பண்ணுறது, இளமைன்னும் போது கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி. நான் இளமையிலே ஒரு அம்மா அப்பாவை பலி கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் அம்மா அப்பா இருக்கிறாங்க, எனக்கே அம்மா அப்பா இல்லை. அப்போ எங்கேயோ தப்பு நடக்குது. அப்போ இந்த மார்க்கம் வந்து சரியில்லை. சரியாக இருந்திருந்தானே நான் இந்த வணங்கக்கூடிய தெய்வம் அங்கே வந்து எங்கள் அம்மா அப்பாவை காப்பாற்றிருக்கணும், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறதுன்னு இவர் கோபம் வந்ததுனால என்ன பண்ணுறாரு, இவர் சமண மதத்துக்கு போகிறாரு.
போகிறார்.
யாரு? Appar போகிறாரு.
Appar
சமண மதத்துக்கு போனால் எவ்வளோ வருஷம் போகிறாரு? 60 வருஷம் போகிறாரு. 60 வருஷம் போது தான் திரும்ப வராருங்க.
60 வருஷம் வராரு.
யாரா? ஒரு நோய் வந்த உடனே திரும்ப அங்கே தீர்க்கவே முடியாமல் ஆனதுக்கப்புறம் அக்காவை தேடி வராரு.
வராரு.
எப்போ? சின்ன வயசில் போனவர் 60 வயசுக்கு அப்புறம் தான் அங்கே வராரு.
சின்ன வயசில் போனது
யாரு? அக்காவை தேடி. அக்கா என்ன பண்ணுறாங்க, சிவபெருமானோட மந்திரத்தை சொல்லி அந்த திருநீரை அவர் வாயில போட்டு நெத்தியில பூசி போட்ட உடனே அது வரைக்கும் அவரை பாடாப்படுத்தி இருந்த அந்த நோயானது அவரை விட்டு விலகுது.
விலகுது.
அப்போதான் அவருக்கு ஒரு உண்மை புரியுது, நான் இவ்வளோ நேரம் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறேன், இத்தனை வருஷம் வீணா போச்சே. ஒரு சராசரி மனுஷனா நான் வாழ்ந்திருந்தா கூட ஒரு புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்து சிற்றின்பத்தையாச்சும் அனுபவிச்சிருப்பேன். ஆனால் அங்கே போய் நான் சிற்றின்பமும் அடையலை.
ரயில்
சரி, இப்போ நான் இறைவனை உணர்றேன், இப்போ பேரின்பத்தை அடைய முடியுமான்னு நினைச்சான். அதை அடையக்கூடிய தகுதி இந்த உடம்புக்கு இல்லாத போச்சு. ஏன்னா எனக்கு வயசு 80 ஆகி போச்சு. அப்போ நான் சிற்றின்பத்தையும் அடைய முடியல, பேரின்பத்தை அடையக்கூடிய தகுதி எனக்கு இல்லாத போச்சுன்னு வேதனை போறாரு. யார் வேதனை போறாரு? நீ நானும் வேதனைப்பட்டா ஒரு நியாயங்குது. 4 பேர் எப்பவுமே இறைவன் கூட இருக்கிற அந்த 4 பேர்ல ஒருத்தரான Appar பெருமானும் அவ்வளோ வேதனைப்படுறாரு.
வேதனைப்படுறாரு.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இவ்வளோ வேதனைப்பட்டாலும் கடைசியில் ஆட்கொள்றாரு இல்லையா? கைலாயத்தில் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தா கூட நான் போய் தான் சேருவேன்னு போறாரு.
போகிறாரு.
புரியுதா? அந்த பலம் உனக்கும் எனக்கும் இருந்ததுன்னா நம்மளாலேயும் அது முடியும் சாமி.
இல்லைன்னா முடியும்.
அப்போ இதுக்கு சாட்சியாக தான் அவங்களாம் நம்ம கிட்ட முன்னாடி வாழ்ந்து காட்டிருக்காங்க.
முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்காங்க, வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
அப்போ இறைவனை அடையக்கூடிய தகுதி இருக்கிற ஒரே ஜீவராசி இந்த உலகத்துல இந்த மனித இனம் தான் சார்.
மனித எனக்கு மட்டும்
மனித இனம் தான், வேற யாருக்கும் அந்த இதுவே கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
வேற வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆனால் எல்லா உயிர்களும் ஒரு கடைசி முடிவில் இறைவனை அடைய முடியும்.
எல்லா உயிர்களும்னா
மற்ற ஜீவராசிகளும் ஒரு ஒரு காலகட்டத்தில் எடுத்து தான் அடைய முடியும்.
மனுஷ பிறவி எடுத்து தான் அடைய முடியும். ஆமா, அந்த ஜீவராசியை அப்படியே போய் அடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இறைவனே வந்து அது எப்படி இருக்குதோ அப்படி தான் வருவான்.
வருவாங்க.
ஒரு நாய்க்கு ஒரு ஞானம் வந்துச்சு, தன்னை விட ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு அதுக்கு ஒரு ஞானம் வந்தா அது இறைவன் எப்படி பார்க்கும்? இன்னொரு நாயாக தான் பார்க்கும். புரியுதுங்களா? அது அது தகுதிக்கு ஏற்ற மாதிரி இறைவனும் வருவான்.
அதான்
நாம கூட சில மனுஷன் நாய் மாதிரியே இருக்கிறான், நரி மாதிரியே இருக்கிறான்.
அடுத்த கேள்வி. அதான் அடுத்த கேள்வி அதான்.
அப்ப அப்படி அடுத்த கேள்வி அதானா? அப்ப அப்படி இருக்கிற மனுஷனுக்கு அப்படிதான் வருவான். கேவலமான மனுஷனுக்கு இறைவன் தான் சுயஸ்வரூபத்தை காட்டவே மாட்டான். அவன் மனசு எப்படி சொல்லுதோ அப்படிதான் அவன் வந்து காட்டுவான்.
சில மிருகங்கள் கூட மனிதரை விட ரொம்ப அன்பாக இருக்கு.
அன்பா இருக்கு. ஆனா மனுஷன் அவ்வளவு அன்பா இருக்க மாட்டான்.
மனிதன் அவ்வளோ அன்பா இல்லை.
அதுக்கு என்ன காரணம்?
அது அவனோட பிறவி கர்மா சாமி, பிறவி கர்மா.
பிறவி காரணம்.
புரியுதுங்களா? யார் ஒருத்தருமே தான் எவ்வளோ வேதனைப்பட்டாலும் தன்னால் இன்னொருத்தர் வேதனைப்படக்கூடாதுன்னு யாராவது நினைச்சா அவனுக்கு பேர் தான் மனுஷன்.
அதான் மனுஷன்
ரெண்டு காலு ரெண்டு கை ரெண்டு கண்ணு எல்லாம் இருக்கிறதுனால ஒருத்தன் மனுஷன் கிடையாது.
மனுஷன் கிடையாது,
இந்த சூழ்நிலை எல்லாருக்கும் மனசுல இருக்கணும்.
இருக்கணும்.
அவனுக்கு பேர் தான் மனசு. மனசுன்னு ஒன்று. அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, இந்திரிய அதாவது மனசாஸ்மி இந்திரியானா மனசாஸ்மின்றாரு.
ஆ
இந்திரியங்கள்லேயே நான் மனசை மனமா இருக்கிறேன்.
சரி சரி.
ஏன் அவன் வேற ஒரு பொருளா இல்லை?
இல்லை
ஏன்னா மனம்தான் அதுக்கான தகுதி உள்ளது.
சரி,
அப்போ மனசு எப்படி இருக்கணும்னா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னால் யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சேன் அவனுக்கு தான் மனுஷனா வாழ தகுதி உள்ளவன்.
கஷ்டப்படக்கூடாது. அதான் அதான்.
புரியுதுங்களா? வேற யாருக்கும் அதுக்கான தகுதியே கிடையாது. அதுதான்.
எனக்கு ஒரு ஆசை, எல்லா மனிதர்களும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
ஆமாம், அடையும். ஆனால் அடைய முடியலன்னா அவன் என்ன பண்ணுவான், ஒரு பிரளயத்தை ஏற்படுத்திட்டு எல்லாத்தையும் ஆட்டத்தை முடிச்சிடுவான், எல்லாத்தையும் சுடுகாடு ஆக்கிடுவான்.
அதான் முடிச்சுக்கோ.
ஏன்னா வாழ தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை,
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா இவ்வளோ கலியுகம் தோன்றி இவ்வளோ காலம் ஆகிப்போச்சு, இன்னும் நாமளே போய் சேரல.
சேரலை,
அப்போ இப்போவே இந்த லட்சத்தில் இருக்கிறோன்னா இதுக்கு முன்னாடி எந்த லட்சத்தில் இருந்திருப்போமோ தெரியல.
இருந்துரும் தெரியலை, பயமாக இருக்குது,
கற்பனை பண்ணால் ரொம்ப பயமாக இருக்குது. அப்போ இதுதான் உண்மையான பொருள். இந்த வாழ்க்கை தான் நிரந்தரம்னா இந்த வாழ்க்கைக்குள்ளேயே நான் அவனை அடையிறதுக்கான போராட்டத்தை விடாத பண்ணணும்.
நிரந்தரம். பண்ணணும்.
அது கிடைக்குதா கிடைக்குதா இல்லை அதை பற்றி கவலையே வேணாம், அடையுமான்ற ஏக்கமும் வேணாம்.
அதான் அதான்.
புரியுதுங்களா? அடைஞ்சிடுவோன்ற ஒரே நம்பிக்கையில் நம்ம பயணம் பண்ணால் கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது சாத்தியம். சரிங்களா?